ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷனை பார்த்துட்ருக்கீங்க. ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கோம். ரொம்ப அழகான சாரி கலெக்ஷன்லாம் இருக்குங்க. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ நான் நின்றுட்டு இருக்கேன் பார்த்தீங்கன்னா அந்த செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பனாரஸ் அபர்ணா பட்டு சேலையில் இருக்கும். இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் பார்க்குறது அபர்ணா பட்டு சேலைகள் தான். 450லேருந்து 650 முடிய இருக்குங்க. க்ரீன், தீப்டி கலரு, ப்ளூ, எல்லோ, அஜந்தா ப்ளூன்னு இருந்துச்சு பார்த்துருப்பீங்க. ஆல்ரெடி இதை காட்டிலும் கம்மியான பட்டு சாரி அபர்ணா பட்டு இங்கே தான் இருக்குது. நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப கம்மியாக இருக்கும், 200 300 ரேஞ்சில். இப்போ நீங்கள் பார்க்குற அபர்ணா பட்டு பார்த்தீங்கன்னா 411 தெரியுது பார்த்தீங்கன்னா. தீப்டி கலரு, க்ரீன், ப்ளூ, எல்லோ எல்லாம் இந்த ரோவில் இருக்கிறது எல்லாமே அதான் 450லேருந்து 650 முடிய இருக்குது. இன்றைக்கி இன்னும் நிறைய கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடிட் பண்ணி வச்சுக்கேன், சரி போடலாம் சொல்லி. ஆனால் இது சொன்ன மாதிரி இந்த சாரி கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். ஸ்லிம்மாக இருக்கும், கட்டு நல்லா சூட்டாகிற மாதிரி இருக்கும். அந்த சாரியோட வித் ப்ளவுஸ் இருக்கும், சூப்பராக இருக்கும். கலர்ஸ் எல்லாம் கலர் பேட் ஆகாது, ஏறாது, சுருங்காதுன்னு சொல்லுது. நெக்ஸ்ட்டு பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா பனாரஸ் சாரி தான். இது பார்த்தீங்கன்னா 600லேருந்து 800 முடிய இருக்கும். அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா சாட்டின் சாரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் எடுத்து பார்க்குற போது என் பொண்ணு அது 777, 777. இது சாட்டின் பட்டு தான். இந்த பனாரஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஏன்னா அது ஈக்குவலாக கொண்டு போயிடறாங்க. பட்டு சாரிக்கு ஈக்குவலாக பனாரஸ் பட்டு அப்படி சொல்லி சொல்லலாம் பார்த்தீங்களா, வாரணாசி பட்டு சொல்லி அந்த பட்டு தான் இது எல்லாமே. அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டின் பட்டும் இடைக்கிடைக்கு இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம் இந்த சாரி வந்து சாட்டின் பட்டு தான் சொல்லி. ஏன்னா அந்த மெட்டீரியல் தெரியும் நம்மளுக்கு, சாப்பிட்டாங்க பார்த்தீங்களா. நல்லா ஒரு ஜோதிகா பிங்க் மாதிரி இருக்குது. அதில் ஒரு பெப்சி ப்ளூவில் கரும் ப்ளூ போட்டிருக்கு பார்த்தீங்களா பார்ட்ரு. அதே கலர் தான் ப்ளவுஸும் வரும் உங்களுக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா விலை அதிகமான இப்போ இது இருக்குது, பனாரஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்க 450லேருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணி வந்திருக்கோம். நிறைய கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, எல்லாமே டார்க் கலர்ஸ் தாங்க. இதெல்லாம் ஆன் கேமராவில் கட்டினா சூப்பராக இருக்குது. எப்பயும் சொன்னால் தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் வரக்கூடிய ஒரே விஷயம் சொன்னால் இந்த விளக்கு தூணில் இருக்க ஏகே தான். நிறைய பேர் கலெக்ஷன் வந்துச்சாங்கட்டி இல்லைங்க, வந்து நான் முதல்ல எடுத்து வந்து நான் உங்களுக்கு போட்டுருவேன், சரியா. நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பனாரஸ் வந்து 900லேருந்து 1300 முடிய இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சாட்டின் இந்த இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் சாட்டின் தான். இங்கேயும் மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. பனாரஸ் வந்து இங்கே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். சொன்ன மாதிரி 900 1300 அப்படி இருக்குது சொன்னேன். இது இங்கேயும் பார்த்தீங்கன்னா சாட்டின் சாரியும் 943, 900, 850 இந்த ரேஞ்சில் ஃபுல்லாக இந்த சமைக்கையில் வச்சுருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சாட்டின் பட்டில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் இந்த மாதிரிலாம் இருக்குது. கலர்ஸ் எல்லாமே டார்க் கலர்ஸ் தான். பெரிய பார்டர் இருக்குதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஹைட்டாக இருக்கவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பார்டர் வச்ச சாரி கட்டிங்கன்னா சூப்பராக இருக்குன்னு சொல்கிறேன்.
இல்லை வெயிட்டாக இருக்கீங்க சொன்னீங்கன்னா நீங்களும் வந்து ஸ்லிம்மாக சின்ன ஒரு பார்டர் இருந்தாலே போதும், நல்லா ஸ்லிம்மாக காட்டுற மாதிரி கட்டிக்கலாம். இதெல்லாம் பெரிய பார்டர் வச்சுருந்துச்சுன்னா நல்லா ஹைட்டாக இருக்குங்க, வாங்கி கட்டிக்கோங்க. கலர்ஸில் வேறு லெவல்ஸ்லலாம் எப்பயும் சொல்கிறது தான். ஆன் கேமரா ஆஃப் கேமரா அந்த எல்லா சப்ஸ்கிரைபர் வியூஸ் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய thanks. நம்ம எப்பயுமே நம்ம சாரி மதுரை ஷாப்பில் கம்பேர் பண்ணுற பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஹோல்சேல் ரேட்னால தான் உங்களுக்கு இவ்வளோ கம்மியாக இருக்குது. நீங்கள் சொல்லுவீங்க ஆடியில் தான் ஆஃபர் சொல்லிட்டு, நம்ம மதுரை விளக்கு தூண்டில் இருக்க ஏகே வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஆஃபர் இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். நிறைய பிராண்டட் நேம் சாரீஸ் நிறையா இருக்கும். நீங்கள் எப்போ போனாலுமே இந்த மாதிரி ரேட்டு பார்த்தா டபுள் ரேட்டு போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து நல்லா டிசைன் சாரீ, இந்த மாதிரி ஃபேன்சி சாரீ நிறைய போட்டிருக்கேன் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி பட்டு சாரிக்கு கோலான இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி சாரீஸ் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து பீரோவில் வாங்கி அடுக்கி வச்சுக்கலாம், எனக்கு இந்த கலெக்ஷன்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு. அப்படி நினைக்கிறேன் கண்டிப்பாக ஒரு தடவை சாட்டர்டே சண்டே லீவ் அன்றைக்கி போய் நீங்கள் இந்த மாதிரி சாரீஸ் வாங்கிக்கோலாம். ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சது மாதிரி இருக்கும். நிறைய பேர் ஏன் இங்கேயும் வாங்குறாங்கன்னா விலை குறவாக இருக்கிறனால தான் எல்லாம் இங்கே வாங்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு நான் சொன்ன மாதிரி பிராண்டட் நேம் அம்பிகா சாரீ தான். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா 70% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த அம்பிகா சாரீ பார்த்தீங்கன்னா 70% டிஸ்கவுண்ட் போட்டிருப்பாங்க. ஒரு பேக்கிங்கோடய வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கு 2288 சாரீ வந்து 686 கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா டோலோ சில்க்கும் போட்டிருக்காங்க. 600 to 1800 முடிய இருக்கும். நெக்ஸ்ட் இதுலேயே நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னாக்கு நிறைய சாரீ நான் சொன்ன மாதிரி எப்பவுமே சொன்ன மாதிரி மல்டி கலெக்ஷனாக இருக்கும்போது அங்கே இருக்கும். இங்கே நான் சொன்ன அம்பிகா பனாரஸ் பாட்டிங்க, அம்பிகா பாட்டிங்க, டோலோ சில்க் பாட்டிங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு பார்க்குறது பாருங்கள், 480லேருந்து 800 முடிய இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கு வரலாம். கலர்ஸ் பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நீங்கள் நான் சொன்ன மாதிரி தான் 480லேருந்து 800 முடிவு இருக்குது சாரி. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கு வரலாம். இந்த அம்பியா அது கம்பெனி சாரி வரணும்னா இந்த போட்டிருப்பாங்க. டிஸ்கவுண்ட் போட்டு 686 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. 2288 ரூபா சாரி. ஏன்னா அது கம்பெனியில் அந்த மாதிரி சாரி நிறைய அங்கே இருக்குது. நிறைய சாரி கலெக்ஷன் இருக்குது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் போய் பார்த்து வாங்கிட்டு வாங்க. இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்லதாங்க, மறக்காமல் ஒரே ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்துட்டுருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.